நியூ ரெஜிம் மாத்துறதுக்காக தான் இதுல மட்டுமே நிறையா.
கட்டாயமா, அஃப்கோர்ஸ். இதுல என்ன இருக்கு? பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இவ்வளவாமே, பதிமூணு லட்சம் ஆயிடுச்சுன்னா இவ்வளவு டாக்ஸ் கட்டணுமாமே அப்படின்ட்டு. அதெல்லாம் ஜிஎஸ்டி எவ்வளவு காரி துப்பினாலும் சரி, கடந்த பல ஆண்டுகள்ல அது செஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், Anand Srinivasan குறிப்பிட்டு சொல்றேன், அவர் இந்த சிஸ்டத்துல நல்லா பெனிஃபிட் அடைகிறாரு. ஆனால் இந்த தென் மாநிலங்கள் எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு எனக்கு புரியல.
Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வந்து தொடர்ச்சியா எட்டாவது முறையா மத்திய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இது பத்தின கருத்தை தெரிவிக்கிறதுக்காக நம்ம கிட்ட அரசியல் விமர்சகரும் பதிப்பாளருமான Badri Seshadri அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க பிஸ்னஸ் எண்ட்லையும் இருக்கிறனால ரொம்ப ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நம்ம டீப்பாக உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓவராலாக ஃபர்ஸ்ட் உங்களோட தாட் என்ன, இந்த அப்சர்வேஷன் என்ன இந்த பட்ஜெட் பற்றி?
ஓவரால் வந்து எனக்கு மாடரேட்டா திருப்தி. ஓகே, எல்லா வருஷமுமே ஏதாவது ஒரு ரொம்ப பெரிய ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் வரணுங்கிறத எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த நேரத்தில், ஏன்னா இது வந்து அவங்க தேர்தல் முடிஞ்சு இது ரெண்டு வருஷம் ஆயிருக்கு இல்லையா? இந்த பட்ஜெட்ல வந்து இன்னும் கொஞ்சம், ஏன்னா நீங்கள் அடுத்த தேர்தலை நெருங்கும் பொழுது திருப்பி பெரிய சீர்திருத்தங்கள் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த மிடில் இயர்ஸ்ல பண்ண முடியும். இப்போ பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது இந்த பட்ஜெட்ல ரெண்டாவது பட்ஜெட்ல வந்து கொஞ்சம் அதை விட்டுட்டாங்களோ அப்படிங்கிறது, அதை நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வரேன் வரேன் இந்தியா வந்து கன்சிஸ்டண்ட்டாக அந்த சேஃப்டி பாக்ஸ்குள்ளே இருக்கு. நம்முடைய இன்ஃப்ளேஷன் ரொம்ப மாடரேட். இந்த பணவீக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அது இந்தியா வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கு. அதில் வந்து ஃபிஸ்கல் பாலிசி, மானிட்டரி பாலிசி, அது ரெண்டுமே சேர்ந்து செயல்படணும். அதில் ரெண்டு பேருக்குமே நான் வந்து கட்டாயமாக பாராட்ட கொடுப்பேன். அடுத்தது வந்து மாடரேட் வரி விகிதம். இது ஒரு ஒரு நாட்டுக்கு தேவை. அப்போதான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, பிஸ்னஸஸ் மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் தனிநபர் வருமானம் குறித்து வந்திருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி கார்பரேட் டேக்ஸை ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைச்சாங்க. இப்போ அதுக்கு அடுத்து இது வந்திருக்கிற ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட். ஸோ அது வந்து ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸை அது வந்து தொடுது. அது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஒரு பெரிய செயலாக நான் பார்க்கிறேன். நான் அதை இதெல்லாம் ஏன் வருதுங்கிறதையும், அதாவது இந்த இந்த ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. அது மூணாவது குரோத். ஒரு எக்கானமி வந்து தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதில் இது வந்து ஒரு ஒரு விஷயம் கிடையாது. இதில் நம்மளே முடிவு பண்ணால் மட்டும் இல்லை, உலக பொருளாதாரம், ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து ஆரம்பித்து ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து பல்வேறு விஷயங்கள், சென்டிமெண்ட்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இந்தியா தொடர்ந்து ஒரு பெரிய எக்கானமி, ஒரு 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 பெரிய நாட்டில் அதிகபட்சமான வளர்ச்சி விகிதம் அப்படின்னு வச்சுப்போம். அதாவது குரோத் ரேட், ஹையஸ்ட் குரோத் ரேட்டில் இந்தியா தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து போன வருடத்தோட ஒரு ஹாஃப் அ பர்சன்ட் குறையலாம், ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறையலாம். ஏன்னா நம்மளுடைய பேஸ் அதிகமாக அதிகமாக இது நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த சின்ன கரெக்ஷன் இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி இந்தியா வந்து தொடர்ந்து இந்த number one for large economies அப்படிங்கிறதுல இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடு மொத்தமாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஃபிஸ்கல் பாலிசியில் பெரிய ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுக்கலாம் எங்களுக்கு. ஆனால் இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நமக்கு எப்பவுமே தோன்றது வந்து அது எனக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, அதையும் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன்.
நம்ம ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன அந்த சிக்னிஃபிகன்ட் சேஞ்ச் அதுலேருந்தே பேசலாம். தனிநபர் வருமான வரி விலக்கு வந்து பன்னிரெண்டு லட்சமாக உச்சவரம்பு உயர்த்திருக்காங்க. இது நிறைய பேர் வரவேற்பு தெரிவித்தாலும் நீங்களே கூட நிச்சயமா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலே கூட மிஸ்டர் Anand Srinivasan அவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, டேக்ஸ் கட்டுறவங்களோட எண்ணிக்கையே வந்து இங்கே வந்து ரொம்ப குறைவு. ஏறத்தாழ ஒரு இரண்டு இரண்டு கோடி மக்கள், மூன்று கோடி மக்கள் தான் கட்டுவாங்க. அதுலேயும் அந்த இந்த
இல்லை, அந்த அந்த சில நம்பர்ஸ் தப்பு, பட் பரவாயில்ல, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
அந்த பெனிஃபிஷரிஸ் அது மூலமாக ப பலன்படக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை கோடி மக்கள் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் மாதிரி நிறையா வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் ஃபோக்கஸ் பண்ணது வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் மிச்சம் நூற்றி முப்பத்தி எட்டு கோடி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு ஏதாவது கவனம் செலுத்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பெட்ரோல் விலையை குறைச்சிருக்கலாம், ஜிஎஸ்டியில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வருது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இது வந்து இது ஃபுல் கிளாரிட்டிக்குள்ளே வந்துடுவோம். முதல்ல இந்தியாவில் வருமான வரி பதிவு செய்கிறவங்க, ஓகே, ஜஸ்ட் ஃபைலிங், அந்த எண்ணிக்கையே குறைவு. ஓகே, ஏன்னா நம்ம நாட்டில் வந்து ஹிஸ்டாரிக்காவே வரியை ஏய்க்கணும், வரினா என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் இருக்கு. அடுத்தது வரியை ஏய்க்கணும் அப்படின்னே வந்து ஒர்க் பண்ற ஒரு பெரும் கூட்டம் இருக்கு.
ஓகே, சிறு தொழில் பண்ணுறவங்களுடைய கோலே எப்படியாவது வரியில மாட்டாமல் போகணும் அப்படிங்கிறது தான். That is our mentality. இது வந்து இது வந்து தவறானது. ஆனால் நம்ம இதுதான் வந்து இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் தெருவில் போனால் அதுதான் நடக்கிறத பார்க்குறீங்க நீங்கள். ஸோ இப்போ direct tax, indirect tax normally எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கம்ப்ளையன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் டிரெக்ட் டேக்ஸ், இன்கம் டேக்ஸ் அதிகமாகவும் indirect tax, sales tax or G S T அப்படின்னு வச்சுப்போம், ஜிஎஸ்டி குறைவாகவும் இருக்கணும். ஆனால் ஒரு வரி ஏய்க்கிற நாட்டில், நம்ம ஒரு வரி ஏய்க்கிற நாடு, இங்கே வந்து வேற வழியே இல்லாமல் கிரிப்புக்குள்ள எல்லாரையும் கொண்டு வர்றதுக்கானது தான் ஜிஎஸ்டிங்கிறது. வரி இப்போ கூட அண்டர் the table sir உங்களுக்கு வந்து பேப்பர், உங்களுக்கு பில்லு வேண்டாம்ல, நான் வரி இல்லாமல் தரேன் அப்படின்னு சொல்றவங்க எவ்வளோ பேர் இருக்கிறத பார்க்குறோம் தினசரியாக. அப்போ வேற வழி இல்லாமல் இன்டைரக்ட் டேக்ஸ் ஸ்டெபிலிட்டியை ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும். அதைத்தான் ஜிஎஸ்டி பண்ணுது. ஜிஎஸ்டி எவ்வளவு காரி துப்பினாலும் சரி, கடந்த பல ஆண்டுகளில் அது செஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த இன்டைரக்ட் டேக்ஸ்ல ஸ்டெபிலிட்டியும் குரோத்தையும் கொண்டு வந்திருக்கு. பர்சன்டேஜ் ஹை டேக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதை இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் முதல் மாதத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சென்ற ஆண்டு அந்த மாதத்தை விட அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருடைய கன்சம்ஷன் அதிகமாயிட்டு இருக்கு, பொருளாதார வளர்ச்சியில் அதுதானே முக்கியமானது. இதனால தான் ஒரு ஜிஎஸ்டி ஸ்டெடினஸ் இருக்கிறதுனால தான் ஒரு அரசாங்கத்தால் பல செலவுகளையும் செய்ய முடியுது, கார்பரேட் டேக்ஸை குறைக்க முடியுது. இன்னைக்கு வந்து அது பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கார்பரேட் டேக்ஸை குறைச்சாங்க. இப்போ கார்பரேட் டேக்ஸை குறைச்சது எதுக்கு? எக்கானமியை ஸ்டிர் பண்ணுறதுக்காக. அப்போ ஹையஸ்ட் டேக்ஸ் பர்சன்டேஜ் அங்கே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். தனிநபர் வருமான வரியில் ஹையஸ்ட் டேக்ஸ் முப்பது பர்சன்ட். அந்த ஸ்லாப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஏழரை கோடி பேர் வந்து வருமான வரி தாக்கல் செய்கிறார்கள். அதில் நில் ரிட்டர்ன் இருக்கு. நில் ரிட்டர்ன்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் வருமானத்தை காண்பித்து அதற்கு டேக்ஸ் கட்டுறவங்க இருக்காங்க. இதில் ஒரு குரூப் கம்ப்ளைன்ஸ் ஆல்ரெடி அஷ்யூர்ட், அவங்க தான் சேலரிடு கிளாஸ். ஏன்னா உங்கள் எம்ப்ளாயர் என்ன பண்ணிடுவார், உங்கள்கிட்டேருந்து டேக்ஸ் என்ன பிடிக்கணுமோ அதை எடுத்து கட் பண்ணி அவர் டிடிஎஸ் பிடிச்சி அவர் கட்டிடுவார். அந்த குரூப்புக்கு தான். அதனால தான் அந்த மாதிரியான ஒரு சேலரிடு குரூப்புக்கோ அல்லது வருமானத்தை ஒழுங்காக தாக்கல் பண்றவங்களுக்கோ நம்ம கான்ஸ்டண்டா ஒரு பெனிஃபிட் நீங்க கொடுங்க. நீங்க வருமானத்துக்கு வரி போடுங்க, பட் அந்த ஸ்லாப் எல்லாம் சென்சிபிளா வைங்க. ஏன்னா நாளடைவில் நமக்கு இன்ஃப்ளேஷன் வந்துகிட்டே இருக்கு. ஸோ ரொம்ப குறைவான ஒரு பே ஒரு பேஸை வச்சுக்காம நீங்க எல்லாரையும் இன்கம் டேக்ஸ் கட்ட வச்சிருங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண வச்சிருங்க. கட்டணுமா வேண்டாமாங்கிறது பல விதங்கள்ல உங்களுக்கு மற்ற இன்கம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து சேலரி இன்கம்க்கு தான் இதெல்லாம். இப்போ நீங்கள் அதை தவிர கேபிட்டல் கெயின்ஸ், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை இதுலேயோ ஸ்டாக் மார்க்கெட்லேயோ நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் பன்னெண்டு லட்சம் எட்டு லட்சம் கூட உங்களுக்கு வந்து சேலரி இருக்கலாம். அதுக்கு தான் இந்த எக்ஸம்ஷன் அது இதெல்லாம். நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் ஃபுல்லாக நீங்கள் டேக்ஸ் கட்டி ஆகணும். அதோடைய what ever percentage இருக்கோ அதை நீங்கள் கட்டி ஆகணும். நீங்கள் ரெண்ட் வாங்குறீங்க, நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதில் நீங்கள் ரெண்ட் வசூல் பண்ணுறீங்க, அதுக்கும் நீங்கள் வந்து வரி கட்டி ஆகணும். ஸோ இப்படி எல்லா வரியிலையும் சேலரிக்கு மட்டும்தான் இந்த பன்னெண்டு வரைக்கும் எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது. வித் the standard deduction அது வந்து டுவெல் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக நிறையா பேரை தொடும். ஒன்று. இன்னொன்று, அடுத்த நாலு வருடத்துல, இது வந்து அடுத்த வருடம் உடனே மாற்ற போகிறதில்ல, அடுத்த நாலு வருடத்துல எவ்வளோ பேர் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குவாங்க? ஒரு பர்ஜனிங் மிடில் கிளாஸ் இங்கே ஐடியில், ஃபினான்ஷியல் சர்வீசஸில், வேரியஸ் அதர் சர்வீசஸ், இது வெறும் சேலரி மட்டும் இல்லை, நீங்கள் சுய தொழில் பண்ணுறவங்க தங்களுடைய நிறுவனத்தை ஒரு கம்பெனியாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுலேருந்து நீங்கள் சேலரியாக எடுத்துக்கிறது, லாப பங்கீடாக இல்லாமல் டிவிடெண்டாக இல்லாமல் நீங்கள் சேலரியாக எடுத்துக்கிறது, அதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் மெத்தட். அவர்கள் எல்லாம் இது கீழே வராங்க. அப்போ அவர் ஒரு பிளம்பராக இருப்பார். நம்ம வந்து ரொம்ப நமக்கு ஒரு அபத்தமான ஒரு கருத்து இருக்கு. ஓகே, Anand Srinivasan குறிப்பிட்டு சொல்றேன், அவர் வாய்க்கு வந்தபடி பேசுவார். அதை நம்ம பெருசா பொருட்படுத்தி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. உனக்கு எதுக்கு இது, நீ கல்யாணமே பண்ணிக்க கூடாது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவார் அவர். அவர் விட்டுருவோம். அவர் அவர் வந்து அவுட் அண்ட் அவுட் ஒரு காங்கிரஸ் மேன். அவர் இந்த சிஸ்டத்துல நல்லா பெனிஃபிட் அடைகிறாரு. ஆனால் வந்து வாய்க்கு வந்தபடி பிஜேபி திட்டணுங்கிறதுக்காக பேசுறவர். அவரை விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து ஒரு பிளம்பர் இருக்காருன்னு வச்சுப்போம். ஒரு பிளம்பர் ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கம்பெனியோடைய எம்டியா இருந்து அர்பன் கம்பெனி மாதிரியான இடம் வழியாகவும் தன்னுடைய நேரடியாக பிஸ்னஸ் வழியாகவும் அவர் இன்னும் நாலு பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு அவரால் வந்து ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு டோட்டல் ரெவென்யூ அவர் சம்பாதிக்க முடியும். இதுவே நான் சொல்றது ரொம்ப குறைவாக இருக்கும். இதில் அவர் வந்து ச எல்லாருக்கும் சேலரி போடலாம் அழகா. அப்போ மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு சேலரி போட்டுட்டு அவருக்கு ஈஸியாக ரெண்டு லட்ச ரூபா மிச்சமாக இருக்கும். அதை அவர் தனக்கு ஒரு சேலரின்னு போட்டுக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட்டை மட்டும் கம்பெனியில் வச்சுட்டு மீதி தனக்கு சேலரின்னு போட்டுக்கலாம். ஓகே, அப்போ அதுக்கு அவர் வந்து டிடிஎஸ் கட்டணும். ஓகே, அந்த கணக்கெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா டிரெக்டாக அவர் பெனிஃபிட் அடைகிறார். Okay, it's a better model. அப்போ சின்ன சின்ன நிறுவனங்கள் இன்னைக்கு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வந்து இன்னும் கம்ப்ளைண்ட்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வந்து அவங்க வருமான வரியை தாக்கல் பண்ண வைக்கணும். பண்ணும் பொழுது அவங்களுக்கே புரியும், இந்த இவ்வளோ வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் டேக்ஸ் கட்டுறோம், டேக்ஸ் கட்டினா பெனிஃபிட். நம்முடைய பேங்க் நமக்கு வந்து எம்எஸ்எம்இ லோன் தரும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா உங்களுக்கு வந்து முத்ரா லோன் தான், அது குறைச்சலாக தான் வரும். பட் நீங்கள் வந்து ஒரு சைஸ் காமிக்கிறீங்க, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து டேக்ஸ் பிராக்கெட்டில் இருக்கீங்க, ஜிஎஸ்டியில் இருக்கீங்க, நீங்கள் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறீங்க, ஒரு நல்ல பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்எம்இ லோன் வரும். அது கன்சிடரபிளி அதிகம். அந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் இதெல்லாம் கேரட், இன்னொரு பக்கம் ஸ்டிக்கு. ஸோ அது ஈஸியாக பிடிச்சிட முடியும், உங்களை கண்டுபிடிச்சிட முடியும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து will proceed against you அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். ஓகே, நாளைக்கு என்னுடைய ஹோப் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது கோடி பேர் வருமான வரி தாக்கல் பண்ணுறவங்களாகவும், அதில் நில் ரிட்டர்னையும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு பாதி ஐம்பது கோடி வரைக்கும் அப்படியும், அதில் பாதி இருபத்தஞ்சு கோடி பேர் ஏதோ ஒரு ரூபாயாவது டேக்ஸ் பே பண்ணுறவங்களாகவும் இருக்கணும் அப்படி அந்த நிலை வரும். ரொம்ப நாள் ஆக போகிறது இல்லை, அதுக்கு பத்து பதினைந்து வருடத்துக்குள்ள அதை நோக்கி நம்ம போயிடுவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுக்கான ஃப்ரேம் ஒர்க் தான் நம்ம இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன். ஓகே, இப்போ நிஜமாவே நம்ம வந்து ஒரு லோ இன்கம் கண்ட்ரியாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். அங்கிருந்து நம்ம மிடில் இன்கம் நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். ஓகே, அதுக்கு லோ இன்கம் டேக்ஸ் ரேட் அப்படிங்கிறது கட்டாயமா அந்த கம்ப்ளையன்ஸையும் நம்ம மிடில் இன்கம் நோக்கி, மிடில் இன்கம்னா substantial people, the average per capita income வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம போயாகணும். அதை நோக்கி நகர்த்துறதுக்கான ஒரு வழியாக இதை நான் பார்க்கிறேன். இதுலையும் ஆயிரத்தி எட்டு இது சொல்லுவாங்க, அப்போ பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இவ்வளவாமே, பதிமூணு லட்சம் ஆயிடுச்சுன்னா இவ்வளவு டேக்ஸ் கட்டணுமாமே அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது. அதுலேயும் வந்து ஒரு பன் பதிமூணு பதினாலு வரைக்கும் சில டேக்ஸ் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரிப்போர்ட்டபிள் இன்கம்லேருந்து தான் அது வரும். அது அதை அது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து எல்லாத்தையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட போகிறது இல்லை. நீங்கள் பதினஞ்சு லட்சம்னா நீங்கள் பேசாமல் அந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன் எல்லாம் நீங்கள் டேக்ஸை கொடுத்துட்டு போயிடலாம். You still better off. அப்புறம் இந்த ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம், இந்த ஓல்டு ரெஜிம்ங்கிறதுலேருந்து ஒழிக்கணுங்கிற காரணத்தினால தான் நியூ ரெஜிம் கொண்டு வந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்க இப்போ? நீங்கள் கம்ப்யூட் பண்ணுங்க, ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம் ரெண்டுத்தையும் கம்ப்யூட் பண்ணுங்க, எதுல டேக்ஸ் குறைச்சலோ அதை கட்டுங்க, சொல்லிடுங்க எங்கள்கிட்ட, நான் ஓல்டு ரெஜிம் படி டேக்ஸ் கட்டுறேன், இந்த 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 எக்ஸம்ஷன்லாம் எடுத்துப்பேன், எனக்கு டேக்ஸ் இவ்வளோதான் வருது, நியூ ரெஜிம் படி போட்டேன்னா எனக்கு இவ்வளோ வருது, அதனால நான் ஓல்டு ரெஜிம் எடுத்துக்கிறேன். You are allowed. இப்போ உங்களை நியூ ரெஜிம்க்கு மாற்றி ஆகணும்
இப்போ அதான் இப்போ கொஸ்டின் என்னன்னா, நியூ ரெஜிம் மாத்துறதுக்காக தான் இதுல மட்டுமே நிறையா
கட்டாயமா. அஃப்கோர்ஸ் இதுல என்ன இருக்கு, நான் ஓல்டுன்னு சொல்லியாச்சு, அதை ஒழிக்கிறது தான் திட்டமே, பெனிஃபிட் கொடுக்கத்தான் செய்வேன். That's a whole idea, right?
இப்போ அது மூலமா அந்த எக்ஸப்ஷன்ஸ் கிடைக்கிறதுனால நிறைய பேரோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அவங்க
Exactly. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. அந்த அதாவது வந்து இது என்னங்கிறத விளக்கி சொல்லிடுவோம் நம்ம வியூவர்ஸ்க்கு. ஓல்டு ரெஜிம்ல என்னன்னா, சில சில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு அடிஷ்னல் எக்ஸம்ஷன் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இவ்வளவு போர்ஷன் வந்து நீங்கள் உங்களோட இன்கம்ல டிடக்ட் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் வந்து ஹவுசிங் லோனில் இன்ட்ரெஸ்ட் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட் பார்ட்லேருந்து இவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் டிடக்ட் பண்ண முடியும். அது மாதிரி பிபிபி, அது மாதிரி ஒரு சில சேவிங்ஸ் ஸ்கீம்லாம் இருக்குது. அதுலேருந்து இவ்வளோ அமௌண்ட்டு அது வேறு கிளாஸ் கீழே இருக்கும், அது நமக்கு முக்கியம் இல்லை. ஸோ ஒரு சில இடங்கள்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும். இதுதான் ஓல்டு ஸ்கீம். ஓகே, அதுக்கான பேப்பர் ஒர்க்கு நீங்கள் கொடுக்கணும். இந்த நியூ ஸ்கீம் என்ன பண்ணுது? இது எதுவும் கிடையாது. Seventy five thousand rupees standard deduction. மொத்தமாக நீ சேலரி வாங்குறியா, ஒரு எழுபத்தஞ்சாயிரத்தை எடுத்துரு. ஓகே, மீதிக்கு ஸ்லாபை போட்டு டேக்ஸை கட்டு. It is extremely simple. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து உங்களுக்கு நீங்கள் டேக்ஸை ஃபைல் பண்ணிடலாம், நான் எனக்கு டேக்ஸை ஃபைல் பண்ணிடலாம். மொத்த இன்கம் எவ்வளவு, எழுபத்தஞ்சாயிரத்தை சப்ட்ராக்ட் பண்ணு, இதை கட்டினேன்னா அதை கட்டினேன்னா இதை கட்டணுமா அதை கட்டணுமா, தேவையே கிடையாது. ரைட்? இப்போ நான் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டை இன்ட்ரெஸ்ட் பெனிஃபிட் எடுத்துக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு வீட்டை கடனில் வாங்கி ஆகணும். இல்லைன்னா எனக்கு அது கிடைக்காது. இந்த கரண்ட் மாடலில் நீ வீடு வா வாங்கினாலும் சரி, இன்ட்ரெஸ்ட் அதுக்கு பே பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ஹவுசிங் லோன் இல்லைனாலும் சரி, எல்லாரும் ஒரே சமம். ஓகே, இப்போ இதனால வந்து எல்லாரும் இன்சூரன்ஸை நிறுத்திடுவாங்க அப்படின்னா, ஒரு ஆள் ஒருத்தன் ஒருத்தன் எதுக்காக இன்சூரன்ஸ் எடுக்கணும்? இந்த கவர்மெண்ட்லேருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா எக்ஸம்ஷன் கிடைக்குதுங்கிறதுக்காகவா? நீ இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னா உன் லைஃப் ஏதாவது ஒரு காரணத்தினால போயிருச்சுன்னா உன் குடும்பம் திண்டாடுமே அல்லாடுமே, அதுக்காக நீ இன்சூரன்ஸ் எடுக்கணும். அறிவுபூர்வமாக இன்சூரன்ஸ் எடுக்கிறத விட்டுட்டு ஏ அங்கே ஒரு நாற்பதாயிரம் ரூபா கிடைக்குதுடா இன்சூரன்ஸ்ல போடுவோம்டா அப்படிங்கிறது வந்து ஒரு அபத்தமானது. இந்த இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்காக உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஒரு ஒரு எக்ஸம்ஷன் இருக்கு, அதனால நீ அதை வச்சுக்கோ அப்படிங்கிறது வந்து ஒரு எகெயின் ஒரு அபத்தம். நம்ம எல்லாருக்குமே ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஹைலி சிம்பிளிஃபைடு ரிட்டர்ன்ஸை நோக்கி போய் ஓவரால் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் பொழுது இந்த ஓல்டு ரெஜிம்ங்கிறத ஒரு நாளைக்கு இழுத்து மூடிடுவாங்க, அவ்வளோதான். தடார்னு இழுத்து மூடினா எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து you make it unattractive, அதில் தப்பே இல்லை. நியூ ரெஜிம் உங்களுக்கு பலன் அளிக்குதா, அவ்வளோதான் கேள்விங்க. எனக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அதுதான். கண்ணை மூடி நான் அதை எடுத்து போயிட்டே இருப்பேன். நான் எதையும் சேர்த்து வச்சுக்க வேண்டாம். புக்கு வாங்கினா ஒரு அலவன்ஸ் இருந்தது. ஓகே, பொதுவாக நான் என்ன பண்ணுவேன், இஷ்டத்துக்கு புக்கு வாங்கிடுவேன். ஆனால் அந்த பில்லெல்லாம் எங்கே இருக்குது என்னன்னு இருக்காது. அப்போ கடைசியில் டேக்ஸ் ஃபைல் பண்ணுற நேரத்தில் ஆடிட்டர் கேட்பார், சார் புக்கு வாங்கினீங்களா அதுக்கு? அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் க்ளோத்திங் வாங்கினீங்கன்னா அந்த பில்லெல்லாம் வச்சுருக்கீங்களா? அப்புறம் நான் ஏதாவது ஒரு கிரெடிட் கார்டு எடுத்து தேடி இந்த பில் இதுக்கு இதுதான் இதுக்கு அப்படின்லாம் பண்ணிட்டு இருக்கணும். அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எடுத்துக்கோ, ஸ்லாபை போடு, கம்ப்யூட் பண்ணு, டேக்ஸை கட்டு, முடி, முடிஞ்சிருச்சு. என்ன டிடிஎஸ் ஏற்கனவே கட்டியிருக்கேன்னு பாரு, பேலன்ஸ் இருக்கா ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணு, இல்லையா நீ எக்ஸ்ட்ரா கட்டு, முடிஞ்சு போயிடுச்சு. So this a very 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 focused model. இது வந்து மீதி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு என்ன செய்யற அப்படிங்கிற அந்த கடைசி கேள்விக்கு வந்துருவோம். எல்லாமே ஒரு குரூப்புக்கு தான் பண்ண முடியும். நீ இன்கம் டேக்ஸ் கட்டு, உனக்கும் நான் பெனிஃபிட் கொடுக்குறேன். இது income tax benefit, G S T benefit இல்லை. அதுக்கு நம்ம அடுத்து வருவோம். ஃபார்மர்ஸுக்கு ஏதோ பெனிஃபிட் கொடுக்குறாங்க, ஃபார்மர்ஸுக்கு பெனிஃபிட் கொடுக்குறீங்க, மீதி எல்லாருக்கும் என்ன அப்படின்னு அதே கேள்வி கேட்கலாம். நீ ஃபார்மர் இல்லை, உனக்கு அந்த பெனிஃபிட் கிடையாது. இன்கம் டேக்ஸ் பே பண்றவங்க ஒரு கிளாஸ், ஒரு குரூப், அந்த குரூப்புக்கான பெனிஃபிட்டை அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். நீயும் இன்கம் டேக்ஸ் கட்டு, உனக்கும் அந்த பெனிஃபிட் உண்டு, முடிஞ்சு போயிடுச்சு. ஓகே, அத்தனை பேரையும் தொடர்றதுக்கு என்ன பாசிபிலிட்டி இருக்கு? ஸோ நான் ஒரு பாயிண்ட் நான் கன்சிடர் பண்ணுவேன், நிச்சயமா ஜிஎஸ்டியில் ஒரு ரேஷனலைசேஷன் வேணும். ஓகே, ஆனால் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் ஜகிள் பண்ண முடியாது பால்ஸ். இப்போ நம்ம வந்து கார்பரேட் டேக்ஸை குறைச்சோம். அப்போ குறைச்சப்பையும் எல்லாம் அதை திட்டினாங்க, இன்க்ளூடிங் நம்ம பெருந்தலைவரும் சேர்த்து. இப்போ இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸுக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்தாச்சு. ஸோ இந்த சைக்கிளில் இப்போ அடுத்த சைக்கிளாக வரக்கூடியது நிச்சயமாக பிக் டிக்கெட் ஐட்டமாக இருக்கிறது ஜிஎஸ்டி ரேஷனலைசேஷன். இப்போ ஆல்ரெடி வந்து அதுக்கு இன்டைரக்ட் டேக்ஸுக்கு டைரக்டாக கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே இருக்கிறதுக்கு கஸ்டம்ஸில் நிறையா ரேஷனலைஸ் பண்ணியிருக்காங்க. அது பொதுவாக வந்து அவங்க டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுனால அதை பண்ணிட்டாங்க. ஓகே, பட் மீதி எல்லாம் ஜிஎஸ்டி கவுன்சிலில் தான் பண்ண முடியும். ரேட்டை மாற்றுறது. இப்போ ரேட்லாம் மாற்றினோம்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோடைய டேக்ஸ் ரெவன்யூவும் குறையும். You have to understand this. இப்போ இந்த இன்கம் டேக்ஸு அல்லது கார்பரேஷன் டேக்ஸ் எல்லாம் குறைச்சா அதை எப்படி சரி கட்டிடலாம்? ஸ்டேட்டுக்கு வந்து நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் டோட்டல் ரெசிப்ட்லேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஓகே, அப்போ அது அவங்களுக்கு போயிட போது எப்படியும் போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகமாக தான் இருக்குது. அதனால அது ஒரு பெரிய கணக்கு இல்லாமல் போயிட்டு இருக்கு. இப்போ ஜிஎஸ்டி டிரெக்டாக அவங்கள தொடும். ஓகே, அப்போ இவங்களே ப்ரொப்போஸ் பண்ணட்டுங்கிறேன் நான். இப்போ நான் இன்னும் நான் நிஜமாக வந்து அந்த ஹையர் டேக்ஸ் பிராக்கெட் ரெண்டுலையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைப்பேன். அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு எடுத்துக்கோ. இதை வந்து நைஸ் நம்பர்ஸாக அஞ்சு பத்து பதினஞ்சு. நீங்கள் அஞ்சு அப்படியே விட்டுருங்க, பன்னெண்டை பத்தாக்கலாம், பதினெட்டை பதினஞ்சாக்கலாம்.
இதனால நிச்சயமா நமக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபும் கிடைக்கும், எல்லாருக்கும், அத்தனை பேருக்கும் கிடைக்கும், எல்லாரையும் ரீச் ஆகும், ரெவென்யூ குறையும், ஒரு டிப் இருக்கும்.
எல்லாத்தையுமே ரீச் ஆகும்.
ஆனா ஒரு நம்மள மாதிரியான ஒரு வளர்ந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்துல அதெல்லாம் சரி கட்டிக்கலாம் ஈஸியா. அது டிரெக்டா மக்களுக்கு பாஸ் ஆகுறது. ஓகே, ஏன்னா எல்லாமே பாஸ் த்ரூ. நாளைக்கே வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் ஒன்னா சேர்ந்து இதை பண்ணாங்கன்னா ஓகே, இல்லையா வேண்டாம் இந்த வருஷம் விட்டுருவோம். ஏன்னா என்ன ஆகுது, டூ மெனி திங்ஸ். அடுத்த வருஷம் அந்த ப்ரப்போசல்ல அதை எடுத்துக்கங்க, அதை பண்ணுங்க, but it is outside budget. G S T council activity இது. இனஃப் பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸும் ஆப்போசிஷன் ரூல் ஸ்டேட்ஸும் it is worth it, நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு பெனிஃபிட் கொடுப்போம் அப்படின்னு செய்யட்டும், தப்பே கிடையாது. இன்னும் என்ன பண்ணலாம் எல்லாரையும் தொடறதுக்கு? Petrol, that's a fair point. Okay, petrol வந்து நம்ம சிக்னிஃபிகண்ட்லி ஹை டேக்ஸ் போட்டுட்ருக்கோம். ஆனால் அதோடைய அல்டர்னேட்டிவாக என்ன பண்ணுறோம்னா ஹெவியாக நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸுக்கு சப்சிடியும் கொடுத்துட்ருக்கோம். இதை நான் வந்து திசையை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றா நான் பார்க்குறேன். ஸோ எஃபெக்டிவ்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கார் வாங்குறவங்கள விட்டுடுவோம், நீங்கள் கார் வாங்குறேன்னா நீ அதுக்கு பெட்ரோல் போடுற அளவுக்கு நீ காசு வச்சிருக்கணும். பொதுமக்களை பாதிக்கிறதுங்கிறது வந்து கேஸும் டூ வீலரும் பெருமளவு சராசரியான மக்களை பாதிக்கிறது. அப்போ அங்கே வந்து உங்களுக்கு அல்டர்னேட்டிவ் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் டூ வீலரில் ஆயிரம் கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர்லாம் பயணிக்க போகிறது இல்லை, இது ஊருக்குள்ளே இருக்கிறதுக்கு. நான் எலக்ட்ரிக்கல் வண்டி தான் வச்சுருக்கேன், ரெண்டு பைக் வச்சுருக்கேன் வீட்டில். நானும் என் மனைவியும் அதுதான் பெரும்பாலும் ப பயன்படுத்துகிறோம். கார் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்திக்கிறோம். இது வந்து பர்ஃபெக்ட். அது வந்து literally zero price the thing. எனக்கு காருக்கு பெட்ரோல் போடும்பொழுது மட்டும்தான் பெட்ரோல் விலை பார்க்குறோம். அதுவும் வந்து மூணு வருஷமா ஸ்டேபிள் ப்ரைஸ். குறைப்பாங்களான்னு தெரியாது, ஆனால் கூட்டாமல் இருந்தாங்கனாலே சந்தோஷம். ஸோ இன்னைக்கு வந்து எல்லாரும் எலக்ட்ரிக் பைக்கை சீரியஸாக கன்சிடர் பண்ணணும். பொல்யூஷனுக்கு பொல்யூஷன் குறையுது, உங்களுடைய யூசேஜ் சார்ஜஸ் ட்ரமாட்டிக்காக குறையுது, வண்டி ரொம்ப ஸ்டெபிளைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் முன்னாடியெல்லாம் வந்து தகரடபா மாதிரி இருக்குங்கிறத தாண்டி இன்னைக்கு வந்து நல்ல குவாலிட்டியில் மல்டிபிள் பிராண்ட்ஸில் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை ஒரு சீரியஸ் அல்டர்னேட்டிவாக வச்சுக்கிட்டு மக்கள் அதை நோக்கி மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஆல்ரெடி நீங்கள் வந்து சரக்கு வண்டி, உள்ளூர் சரக்கு வண்டிகள் பெரும்பாலும் அதில் போகிறத பார்க்குறோம்.
ஆட்டோஸ் வர ஆரம்பிச்சு
ஆட்டோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பல ஊர்கள். இன்ஃபேக்ட் சென்னையில் இல்லை. நான் இப்போ சமீபத்தில் வேற சில மாநிலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து சகட்டு மேனிக்கு ஆட்டோவும் சரி, இ ரிக்ஷாங்கிற மாடலும் சரி, எங்கே பார்த்தாலும் இருக்கு. அப்போ நிச்சயமா அதில் வந்து அவங்க யூசேஜ் காஸ்ட் அவங்களுக்கு பயங்கரமாக குறையுது. அதன் காரணமாக அவங்களுக்கு வந்து கையில் அதிகம் மிஞ்சுது. ஸோ அதே ஒரு காரணமாக ஹை ப்ரைஸ் ஃபார் பெட்ரோல் வச்சுப்போம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
மேபி அவங்க இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ லித்தியம் பேட்டரிஸ்க்கான அந்த கஸ்டம் டியூட்டிலாம் கம்மி பண்ணனால அந்த ப்ரைஸ் வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குன்னாங்க.
அதெல்லாம் குறைச்சிருக்காங்க நிச்சயமா. அதாவது வந்து that is a future. ஏன்னா அது வந்து வெறும் வண்டிக்கு மட்டும் இல்லை, உங்கள் மொபைல் ஃபோன்லேருந்து ஆரம்பிச்சு லேப்டாப்லேருந்து எங்கே போனாலும் லித்தியம் அயான் பேட்டரி தான், ரைட்டா? ஸோ அந்த பேட்டரி செல் டெக்னாலஜி, அந்த பேட்டரி அசம்பிளிங்க்கு தேவையானது அங்கெல்லாம் வந்து மாடர்ன் டெக்னாலஜி இது குறைக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் நம்ம இன்டெரக்டாகவே நம்ம வந்து இந்த குளோபல் வார்மிங் உடைய இம்பேக்டை பற்றி நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மெகா சோலார் புஷ் ஒன்று ரொம்ப நாளாக நம்ம நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹெவியாக நியூக்ளியர் நோக்கி போகிறதுக்கான ஒரு டைரக்ஷன் காமிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த நியூக்ளியர் இதோட ஆட் ஆகுது அப்படின்னாலே உங்களுக்கு இன்ன சென்ஸ் நீங்கள் இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ்லேருந்து விலகுறீங்க அப்படின்னு. அப்போ பெட்ரோல் காஸ்ட்டை ஹையாக வச்சிருக்கிறது வந்து தப்பில்லை இந்த மற்ற காரணங்களுக்காக அப்படின்னு தோணுது. ஓகே, எல்லா இண்டஸ்ட்ரீஸும் டீசல் டீசல் ஜென்ரேட்டர் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக நிறுத்தணும். அதுக்கு என்ன அல்டர்னேட்டிவ் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, ஸோ இதை நீங்கள் ஒவ்வொரு இடமும் நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம் இதுக்குள்ள. பட் ஓவரால் வேற கன்சிடரேஷன்ஸும் வர்றதுனால பெட்ரோல் டீசல் விலை குறைக்காம இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ தோணுது.
இது வந்து ஒரு மத்திய பட்ஜெட் மாதிரி தெரியல, ஒரு பீகார் மாநிலத்துக்கான பட்ஜெட் மாதிரி தெரியுது அப்படின்ற விமர்சனமாகட்டும், அப்புறம் தென் மாநிலங்கள்லேருந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற வழக்கமான அந்த குரல் ஆகட்டும், இந்த விமர்சனங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக வந்து பீகாருக்கு இவங்க கொடுத்தது எல்லாமே தேர்தலை மனசில் வச்சு மட்டும்தான். அன்ஃபார்ச்சுனேட்லி பட்ஜெட்டுங்கிறதுல வந்து இந்த மாதிரி அரசியல் வரும். என்னன்னா டெல்லியை மையமாக வச்சு இன்னும் ஸ்பெஷலாக ஒன்றும் கொடுக்கல. டெல்லிக்கு இந்த போர்டு கொடுக்குறேன் அந்த போர்டு கொடுக்குறேன் அப்படின்னு மக்கானா போர்டு அந்த மாதிரிலாம்.
இன்கம் டேக்ஸே கூட டெல்லியை டார்கெட் பண்ணி
அது நாட்டில் எல்லாரையும் டார்கெட் பண்ணி தான். அது வந்து டெல்லியை டார்கெட் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமா இதனால ஒரு பலன் பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்காமல் போகாது. நான் கிடைக்கும்னு சொல்லலை, கிடைக்காதுன்னு சொல்லலை, ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. டெல்லியில மற்ற ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கு. பிஹாரிஸ் வந்து இன்கம் டேக்ஸை பத்தி ரொம்ப கவலைப்படுவாங்களான்னு எனக்கு தெரியல. பீகார் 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 அப்படின்னு கொஞ்சம் வேணுன்ட்டே கொஞ்சம் அதிகமாகவே சொல்லியிருக்காங்க பல இடங்கள்ல. போனா போறாங்க அப்படிதான் ஓடணும். ஓகே, இந்த தென் மாநிலங்கள் எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு எனக்கு புரியல. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பேசவே இல்லை. Interest free infrastructure loan.
Fifty years interest free. So ஒரு மாநிலம் ஒரு திட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபைன் பிரிண்ட் அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் போய் சப்மிட் பண்ணி எனக்கு இதுக்கு வந்து ஒரு seven hundred crores, five hundred crores or two thousand five hundred crores அப்படின்னு நீங்கள் வாங்கி லிட்ரலி இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக நீங்கள் வந்து ஐம்பது வருஷத்துக்கு உள்ள அதை கட்டி முடித்து நீங்கள் அந்த செயலை பண்ணலாம். அந்த அமௌண்ட் வந்து ஒரு இன்ட்ரோடக்டரி அமௌண்ட், ஒரு ஒன் லேக் க்ரோர்ஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், one point five lakh crores. Okay, இதை வந்து வரக்கூடிய வருடங்களில் இன்னும் அதிகப்படுத்தலாம். அதை விட வேற என்ன வேணும்? மிக அதிகமான திட்டங்களை உருவாக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து தென் மாநிலங்கள் தான். அவங்களுக்கு இது நேரடியான பெனிஃபிட். ஓகே, எதெல்லாம் இது கீழே வரும், என்ன கோட்டா வைக்க போறாங்க, எல்லாத்தையும் இப்போ தமிழ்நாடே கார்னர் பண்ண முடியுமா, அதை பார்க்கணும். ஆனால் அதை நான் மிகப்பெரிய திட்டமாக பார்க்குறேன் தென் மாநிலங்களுக்கு. மற்றபடி வேற என்ன வேணும்னு கேட்குறாங்க. எல் எந்த ஸ்கீமாக இருந்தாலும் அதோடைய மிகப்பெரிய பெனிஃபிஷரிஸ் நிச்சயமாக வந்து டேக்ஸ் அதிகமாக கட்டுறது தென் மாநிலங்கள்லேருந்து தான். லீவிங் அவுட் மும்பை அல்லது டெல்லி குர்காவும் ஃபரிதாபாத் அந்த அல்லது டெல்லி என்சிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரெண்டு பேரையும் எடுத்தது போக ஐடி எம்ப்ளாயிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது சவுத் இந்தியாவில், ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அதிகமாக இருக்கிறது மேபி குஜராத்லேயும் கொஞ்சம் இருக்கும், பட் ப்ரிடாமினெட்லி சவுத் இந்தியா நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே பெரிய பெனிஃபிஷியரி சவுத் இந்தியா. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு எதிர்பார்க்கிறது?